இந்த பாயாசத்தை போட்டாங்கல்ல, நான் தான் சொன்னேன் இல்லடா, நான் தான் முன்னாடியே சொன்னேன்டா, இவங்களுக்கு தான் பாயாசம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இவங்க தான் வெளியில போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்விஸ்ட் வைக்கிற மாதிரி பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை ஆயிருச்சு. கண்டிப்பா இப்ப நாளைக்கு சாட்டர்டே ஷூட் இருக்கும். இப்போ வரைக்கும் ஓட்டிங் அடிப்படையில பார்க்கும்போது ரொம்பவே மோசமா இருக்கு. பாயாசம் கன்ஃபார்ம் அப்படின்னே சொல்லலாம். என்ன நடந்துச்சு எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. அதாவது நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் எஃப்ஜேவா இல்ல கெமியா இல்ல வந்து அரோரா சின்க்ளேரா அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அப்சராவை வேற வந்து பாத்தீங்கன்னா படிப்படி அப்சரா பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. லாஸ்ட்ல இருந்தாங்க, மேல வந்தாங்க, மேல இப்போ மேல மேல போயிட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா மக்கள் குறிக்கோளா இருக்காங்க. அதாவது இந்த வாரம் நாங்க வந்து Kemi அனுப்பணுமா இல்ல அரோரா அனுப்பணுமா இல்ல வந்து எஃப்ஜே அனுப்பணுமான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா குறிக்கோளோட போட்டு தாக்கி வச்சிருக்காங்க. என்னைய பொறுத்த அளவு பாத்தீங்கன்னா நான் நேத்து சொல்லியிருந்தேன் எஃப்ஜே அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருந்துச்சு அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தேன். இப்ப பாத்தீங்கன்னா அரோராவையும் பாத்தீங்கன்னா காப்பாற்றுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஏன்னா கஷ்டப்பட்டு உள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஆல்ரெடி 2-3 லவ் கண்டன்களும் போயிட்டு இருக்கு. அதனால அரோராவா இருக்கட்டும் எஃப்ஜேவா இருக்கட்டும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கும். Kemi மேலதான் ஒரு இது இருக்கு, Kemi வெளில போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதனால என்னைய பொறுத்த வரைக்கும் ஓகே தான். அவங்களும் இருந்து உள்ள வந்து பெருசா ஒன்றும் பண்ணவே கிடையாது. அதனால அவங்களும் ஒன்றும் பண்ண. டபுள் எவிக்ஷன் இந்த வாரம் இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே சூப்பரா இருக்கும். டபுள் எவிக்ஷன் இருந்துச்சுன்னா நான் அடிச்சு சொல்வேன், எஃப்ஜேவும் அரோராவையும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா தூக்கிடுவாங்க. ஏன்னா ஓட்டுகளே சுத்தமா இல்ல. ரெண்டு பேருக்கும் அன்அபிஷியல் ஓட்டுல இவ்வளவு கேவலமா உங்களுக்கு ஓட்டுகள் இருக்கு அப்படின்னா நீங்களே யோசிச்சு பாருங்க. திவாகருக்கு வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்தோன்னா எல்லாம் கிரிட்டிசிசம் பண்ணாங்க, இவரெல்லாம் உள்ள ஏன் விட்டீங்கன்னு ஓட்டு போட்டு மக்கள் தள்ளுறாங்க. சபரிக்கும் ஓட்டு விழுது, பார்வதிக்கும் நல்ல ஓட்டுகள் விழுது. அதனால அவங்க எல்லாம் சேஃப் ஜோன்ல இருக்காங்க. அப்படியே கமருதீனுக்கும் ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா நிறைய ஓட்டுகள்லாம் விழுந்திருக்கு. அப்படி இருக்கும்போது கடைசி பிளேஸ்ல தொங்கிட்டு இருக்கிறது என்னமோ பாத்தீங்கன்னா எஃப்ஜே, அரோரா அண்ட் Kemi, இவங்க 3 பேர் தான் தொங்கிட்டு இருக்காங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் 3க்கும் ஒரு பாயாசம் போட்டாலுமே நல்லா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த 3 பேத்துல வந்து யார் வெளியில போனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கெமியை அனுப்புவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவலுமே போயிட்டு இருக்கு. ஏன்னா ஏதோ ரெடி பண்ணிட்டாங்க, Kemi தான் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த 3 பேர் அனுப்புனாலும் ஓகேன்னு தான் சொல்லுவீங்க. இல்ல இவங்க 3 பேர் கூட ஏதோ ஓகேப்பா கண்டென்ட் கொடுக்குறாங்க, அப்சரா இன்ன வரைக்கும் போன வாரமே போக வேண்டியது, கலையரசன் அப்சரா தான் போற வாரமே போக வேண்டியது, ஏதோ காப்பாத்திட்டாங்க, அதனால இந்த வாரம் வந்து கலையரசன் வந்து நாமினேஷனே வரல, இந்த வாரம் வந்து அப்சரா போனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.